Hello friends, welcome to our casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Aadhar Update எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நிறைய பேருக்கு தெரியும், PAN card Aadhaar card link பண்ணுறதுக்கு தௌசண்ட் ருபீஸ் ஃபைன் கட்டி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த டாக்குமெண்ட் அப்டேட்டுன்றது வந்து ஃப்ரீயாகவே வந்து இப்போ கொடுக்குறாங்க. அதனால் இப்போவே நம்ம பண்ணிடுறது நல்லது. இல்லைன்னா அப்புறம் நம்ம ஃபைன் கட்டி தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான டேட்டுமே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ டேட்டு என்னன்ட்டு ப்ரீஃபாக வந்து பார்த்துடலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு யூஐடிஏஐ அப்படின்ட்டு டைப் பண்ணாலே போதும். அதாவது ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட் போகிறதுக்கு. ஓகேங்களா, இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட்டு அதை வந்து ஜஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணால் போதும். உங்களுக்கு இந்த மாதிரி லாங்குவேஜ் வந்து கேட்கும். அதில் வந்து நான் இங்கிலீஷ் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஆப்ஷன் வந்து காமிக்கும், அதாவது டவுன்லோட் Aadhar அப்படின்ற ஒரு ஆப்ஷன். ஓகேங்களா, அதில் வந்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், இந்த லாகின் வந்து கேட்கும். ஓகேவா, இதிலே வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆதார்னு இருக்கா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்கும். ஓகேங்களா, லாகின் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இதில் ஓப்பன் பண்ணோடனே இந்த டேஷ்போர்டு வந்து கிளிக் பண்ணணும். அந்த டவுன்லோட் ஆதாரில் டேஷ்போர்டு வந்து கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் கேட்குதுங்களா, லாகின் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா, மொ ஃபஸ்ட்டு வந்து மொபைல் நம்பர் லிங்காக இருக்கணும் Aadhar கூட, அதுதான் வந்து மெயினு. இதில் வந்து உங்களோட Aadhaar number captcha login with ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி கேட்கும். ஓடிபி கொடுத்துட்டு ஜஸ்ட்டு வந்து கிளிக் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் அப்டேட் தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின் ஆகிட்டு. ஓகேங்களா, இந்த மாதிரி காமிக்கும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனு டாக்குமெண்ட் அப்டேட்டு. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், பதினாலு செப்டம்பர் வரல டேட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீயாக வந்து பண்ணிக்கலாம், நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறது மூலமாக ஃப்ரீயாக வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். மஸ்ட்டாக வந்து ஷேரும் வந்து பண்ணணும். ஓகேங்களா, சரி, நம்ம இப்போது டாக்குமெண்ட் அப்டேட் கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் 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 கொடுத்தா ஓகேங்களா, ஒன்றும் இல்லை, அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்தா உங்களுக்கு வந்து கேட்கும், உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும், எல்லாமே கரெக்டாக அப்படின்றத. அப்படியே கரெக்டுன்னா அப்படியே கீழே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி இங்கே டிக் பாக்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா, டிக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நீங்கள் நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்கும். ஓகேங்களா, அது வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரெண்டு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க டாக்குமெண்ட்டு. அதே மாதிரி ஜேபிஇஜி, பிஎன்ஜி, பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, ரெண்டு எம்பி கம்மியாக தான் வந்து இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து proof of identity and proof of address. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு தான் வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Indian passport, Kisan photo passbook, அப்புறம் வந்து உங்களோட பேன் கார்டு, ரேஷன் கார்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களோட எஸ்சி எஸ்டி ஓபிசி சர்டிஃபிகேட்டு, இல்லை டிசி, இந்த மாதிரி நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்ககிட்ட எது இருக்கோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓட்டர் ஐடி இருந்தால் voter I D card, ration card இருந்தால் ரேஷன் கார்டு, அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்கேன்ட் இமேஜாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்கும் அதே மாதிரி தான். Gas bill, electricity bill, passport, Kisan photo passbook, அப்புறம் வந்து ரேஷன் கார்டு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, இல்லை ஓபிசி சர்டிஃபிகேட்டு, அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா voter I D card, telephone bill, water bill, இந்த மாதிரி வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு பண்ணுறப்போ தெரியும். ஓகேவா? எல்லாமே கொடுத்துட்டு எல்லாமே கொடுத்துட்டு லாஸ்ட்டில் வந்து நீங்கள் டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை பற்றி நான் நிறைய வீடியோஸ் நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ப்ரீஃபான வீடியோஸ் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளேலிஸ்ட்லேயும் ஆதாருன்ற ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ எல்லாமே சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த அக்னாலஜ்மெண்ட்டு டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்ததாக வந்து உங்களுக்கு அதில் வந்து Aadhaar number, service request number, அப்புறம் வந்து டேட் ஆஃப் பேமெண்ட்டு, அமௌண்ட்டு பெய்டுன்னு காமிக்கும். அதில் வந்து ஜீரோ தான் வந்து இருக்கும். ஏன்னா நான் நம்ம தான் எந்த அமௌண்ட்டும் பே பண்ணல இல்லையா, அதனால். ஓகேங்களா? அப்புறம் ரிக்யூ இவ்வளோ தான் சிம்பிள் ப்ரொசீஜரு. ஈஸியாக வந்து எல்லாருமே அப்டேட் பண்ணலாம். ப்ரீஃபான வீடியோ லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையுமே மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.